ஹாய் கைஸ்,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ANIME BOY TAMIL. இன்றைக்கி நிறைய அனிமி அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு. தமிழில் அனிமீஸ்லாம் ஒரு அனிமி லிஸ்ட் அவுட் பண்ண அனிமி வரல. அது என்ன அனிமிங்கிறதே நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் வீடியோஸில். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்போ தான் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அக்டோபர் மந்தில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்த வைல்டு லாஸ்ட் பாஸ் அப்பியர் அப்படிங்கிற ஒரு அனிமி தான் இது. நம்ம ஏற்கனவே நம்ம அனிமி அப்டேட்ஸில் நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த மந்தில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அதை வந்து நம்ம கிரன்ச் ரோல் வந்து ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு லாங்குவேஜ்லேயும் இப்போ ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிரன்ச் ரோலில் செக் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு action pack and isekai type anime தான். அது இசக்காய் டைப் பிடிக்குங்கிறவங்க வந்து இந்த அனிமே டெஃபினட்டாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல அனிமி தான். நெக்ஸ்ட் நம்ம அனிமி அப்டேட்ஸ்க்கு போயிடலாம். Alya something hides her feeling in Russian அப்படிங்கிற ஒரு அனிமி சீசன் 1 வந்து நம்ம கிரன்ச் ரோலில் தமிழில் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பார்க்கணுங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போ சீசன் 2க்கான ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. 2026 வரப்போகுதுங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. 2026 வந்துச்சுன்னா ஏப்ரல் இல்லைனா ஜூலையில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சீசன் 1 தமிழில் வந்தனால சீசன் 2 அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. தமிழில் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது, வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து சீசன் 1 தமிழில் வந்துருச்சுனாலே சீசன் 2 தமிழில் வந்துடும். நம்ம கவலைப்பட தேவையில்ல, நம்மளுக்கு தமிழில் வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம அப்டேட் பார்ப்போம். 100 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு அனிமி இருக்குது. இந்த அனிமி வந்து நிறையா பேருக்கு தெரியும், தெரியாமலாம் இருக்காது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த அனிமி வந்து இப்போ நம்ம இதுக்கான சீசன் 3 வந்து இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சீசன் 3 வரப்போகுது. ஆனால் சீசன் 1 நம்மளுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எப்போ வரப்போகுது, எப்படி வரப்போகுதுன்றது அப்டேட்டு தெரியல. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். சீசன் 1 வந்து வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். சரி, நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் போயிடுவோம். நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஜுஜுட்சு கைசனோட மூவி தான். ஜுஜுட்சு கைசன் மூவி வந்து நியூ மூவியோட அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அது வந்து நம்ம ஜப்பானில் வந்து அடுத்த மாதம் 7ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. குளோபல் லெவலில் வந்து டேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து நம்ம இந்தியாங்கிறது நம்மளோட மென்ஷன் பண்ணலை இன்னும் இந்தியாவை. எப்படி பார்த்தாலும் நம்ம டிசம்பர் மந்த்துக்குள்ளே வந்து எண்டில் வரும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துச்சுன்னா வந்து தமிழில் வர வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா இப்போ டீமன் ஸ்லேயர்லாம் வரப்போ தமிழில் வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. வரலைனாலும் நம்ம கவலைப்பட தேவையில்ல. நம்மளுக்கு ஜுஜுட்சு கைசனோட சீசன் 3 வந்துடும். நம்ம வந்து சீசன் 3 வந்து தமிழில் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஃப்ரெஞ்ச் ரோல் தான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம ஜியோ ஹாட் ஸ்டார் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் நிறைய அனிமி அப்டேட் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சீசன் 3 வந்து நம்ம தமிழில் அதில் பார்த்துக்கலாம். மூவி பார்க்க மிஸ் பண்ணவங்க அப்படி மூவி பார்க்கணுன்னா நம்ம ஜாப்பனீஸ் அண்ட் இங்கிலீஷில் வந்துடும், அது கூட நம்ம பார்த்துக்கலாம். அந்த சீசன் 2 வரையும் சீசன் 1 2 வந்து நம்ம கிரன்ச் ரோல் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அதோட இன்னொரு டப்பிங் வந்து நம்ம சோனியை டப் பார்க்க யாராவது விரும்புனீங்கன்னா நம்ம ஜியோ ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பை எக்ஸ் ஃபேமிலி தான். இதுக்கான சீசன் 3 வந்து நம்ம இப்போ கிரன்ச் ரோலில் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழில் மட்டும் ஸ்ட்ரீம் பண்ணல காய்ஸ். அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன் தமிழில் ரிலீஸ் பண்ணலைன்னா என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, ஆனால் இங்கே தெலுங்கு மித்த லாங்குவேஜில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழில் மட்டும் ரிலீஸ் பண்ணல. அது என்னென்னா நம்மளோட சாய் சுஜித் ப்ரோ தான் வந்து நம்ம சீசன் 1 2வும் டப் பண்ணியிருப்பார். அவங்க டீம் தான் டப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ சீசன் 3க்கு வந்து ஏன் டப் பண்ணலைன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, நருட்டோ ஷிப்புடான் வந்து இப்போ அப்கமிங்கில் வந்து டப் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே ஆனால் வந்து அவங்க மொத்தமாக டப் பண்ணி தான் விட்டுருப்பாங்க. ஏன்னா மொத்தமாக ஒரு 50 எபிசோட் டப் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் சோனியிட்ட கொடுத்து அவங்க டப் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அதான் என்னன்னு தெரில. இருந்தாலும் அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா வந்து அப்கமிங்கில் வந்துக்கிட்டு இருக்கனால இன்னொரு 50 எபிசோடு கூட அவங்க டப் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த பிஸியில் கூட அவங்க டப் பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து வேறு டீமை வச்சு அவங்க டப் பண்ணலாம். ஆனால் டப் பண்ணால் யாருக்கும் பிடிக்காம போயிடும். ஏன்னா கிரன்ச் ரோல் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வந்து சீசன் 1 2வும் பார்த்துட்டு அந்த டப்பில் பார்த்துட்டு இந்த டப்பிங்கில் பார்க்க முடியாது. அந்த காரணமாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அஃபிஷியலாக இன்னும் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்மளுக்கு வரல. அது வரையும் நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு லீக்ஸ் கிடச்சிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து உடனே ஒரு அப்டேட்டை போட்டுடுறேன். அக்டோபர் 18, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நேற்று இங்கிலீஷ் டப் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க நம்மளோட ஸ்பை எக்ஸ் ஃபேமிலிக்கு. வாட்ச் பண்ணாதவங்க வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த நெக்ஸ்ட் அப்டேட்டை பார்ப்போம் வாங்க. நம்ம டோரிமான் மூவி தான். 2 மூவி வந்து டிஸ்னி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன மூவின்றதை நான் சொல்கிறேன். எர்த்து செம்போனி அப்படிங்கிற ஒரு மூவி தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த மூவி. இதுவும் வந்து நம்ம டிஸ்னி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மூவி நியூ டைனோசர் அப்படிங்கிற ஒரு மூவி. 2 மூவியுமே நம்மளோட வந்து டிஸ்னி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு 2 மூவியுமே ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருக்காங்கிறது எனக்கு தெரில, நான் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஏற்கனவே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டோரிமான் வந்து ஏற்கனவே வந்து ஓல்டு வெர்ஷனாக இருக்கிறத வந்து திரும்பி ரீக்ரியேஷன் பண்ணி திரும்பி நியூ மூவியாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இது வந்து நான் பார்த்ததில்ல. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட் போயிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ 3 மூவிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட போன மாதம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த போன மாதம் 2 மூவி, அடுத்த மாதம் ஒரு 2 மூவி, ஒரு மூவி சாரி. அது வந்து அந்த 3 மூவிஸோட வந்து பாக்ஸ் கலெக்ஷன் எவ்வளோங்கிறத நம்ம சொல்லுவோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம டீமன் ஸ்லேயர்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். டீமன் ஸ்லேயர் வந்து 73 கோடி வந்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இது வந்து நம்ம ஹாலிவுட் மூவிஸ்லேயே வந்து டாப் 5ல வந்தது இந்த நம்ம டீமன் ஸ்லேயரு. அது ஒரு முக்கியமானது. ஏன்னா அனிமி மூவிங்கிறது வந்து வர்றது வந்து பெரிய விஷயம். ஏன்னா வந்து இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணது கம்மி தான், ஆனால் இது பண்ணது நிறையா காசு வந்திருக்கு, கெயின் பண்ணுது. ஏன்னா வந்து இப்போ ஹாலிவுட் மூவிஸ்லாம் வந்து டாப் 5ல வந்து இது வரதெல்லாம் பெரிய விஷயம் தான். அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம ஷின்சான் மூவி. ஷின்சான் மூவி வந்து 5 கோடி ரூபா வந்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து செயின்சா மேனோட மூவியை வந்து பார்ப்போம். செயின்சா மேனோட மூவி வந்து எவ்வளோ பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அடிச்சிருக்குன்னு 4.7 க்ரோஸ் வந்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பண்ணியிருக்கு செயின்சா மேன். நம்மளோட செயின்சா மேன் ஏன் அவ்வளோ கம்மியாக போனதுக்கு காரணம் என்னென்னா நம்ம டீமன் ஸ்லேயர் தான். ஏன்னா டீமன் ஸ்லேயர் வந்து தமிழ்லேயும் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்ஃப்ளூயன்ஸு நிறையா பேர் தமிழ்ங்கிறனா நிறையா பேர் பார்த்துருப்பாங்க. அதுவும் அனிமேஷனும் நல்லாயிருக்கும். அதுவும் செயின்சா மேன் வந்து தமிழ்லேயே சீசன் 1 கூட தமிழில் இல்லை, அதனால கொஞ்சம் இதாயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் வந்து இப்போ ஒரு ஒரு திடீர்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்றைக்கி வந்து ஒரு
நம்ம நருட்டோ ஷிப்டானை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்போதும் வந்து 7 டேஸுமே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்மளோட நருட்டோ ஷிப்புடென் திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை வரையும் ரிலீஸ் பண்ணுவாங்க, மண்டே டு சண்டே வரையும். இப்போ வந்து நான் மண்டே டு ஃப்ரைடே வந்து சனிக்கிழமை வரையும் வந்துச்சு நம்ம நருட்டோ ஷிப்புடென். இன்றைக்கி ஏன் ரிலீஸ் ஆகலன்றது நம்மளுக்கு தெரில. ஆனால் நான் ஸ்டாப் பண்ணலை, திங்கக்கிழமையிலேருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்றது தெரியும். ஏன்னா திங்கக்கிழமையிலேருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க, இன்றைக்கி மட்டும் வர வாய்ப்பு இல்லை. அதனால் யாரும் கவலைப்பட வேணாம், பயப்பட வேணாம்.
கைஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் பார்த்து எப்படி வெடிங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி காலைல தான் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும் போல இருக்குது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லோரும் தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்க.
நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். கமெண்ட் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு தம்ஸ் அப்பாவது கமெண்டில் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.